ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த இன்ட்ரோ முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகப்பெருமான் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய ஒரு ஒரு ராசி பலனுக்கும் பொதுவாக எப்படி இருக்க போகுது, இல்லை அவர் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்றத பற்றி நம்ம ஒரு ஷார்ட்டான ப்ரெடிக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த ப்ரெடிக்ஷனை பார்த்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகா அப்படின்னு மனதார டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
மேஷ ராசி உங்களுக்கான ஏப்ரல் மாத முருகப்பெருமான் பலன்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இது வரைக்கும் கட்டமைச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயங்கள், வேலைகள் அதெல்லாம் வந்து நீங்கள் அதனுடைய முடிவுக்கு, ஒரு கம்ப்ளீஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை வந்து மன திடத்தோடையும் உடல் வலிமையோடையும் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க இந்த மாதம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய உடல் நலம் சீராகும், உடல் வலிமை பெறும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் முருகப்பெருமானுடைய ஒரு பிளெஸ்ஸிங்கால், அவருடைய வழிகாட்டுதலால் உங்களுக்கு லைஃப்பில் ஒரு புது விதமான ஒரு பயணங்கள், புது விதமான ஒரு மாற்றங்கள் இது எல்லாமே ஏற்படும். ஸோ கொஞ்ச நாளாக வந்து நீங்கள் என்னெல்லாம் பிரச்சனைக்குள்ளானீங்களோ, கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் தீர்ந்து ஒரு புது விதமான ஒரு வாழ்க்கை பாதையை நோக்கி நீங்கள் போகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள், சூழ்நிலைகள் இதெல்லாம் உருவாகும். இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய குருவினுடைய வழிகாட்டுதல் நிறையவே கிடைக்கும். சில பேர் வந்து வாழ்க்கை எதை நோக்கி போகுது, நம்ம என்ன பண்ணணும், எதை நம்ம வந்து பிரதானமாக எடுத்துக்கணும் அப்படின்னே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வழிபாதை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் போகக்கூடிய பயணங்களில், வழிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு குருஸ்தானத்தில் சில பேர்கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். ஸோ அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வந்து நடக்க போகுதுன்ற மாதிரி முருகப்பெருமான் உங்களுக்கு இந்த ரீடிங் மூலயமா சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ரிஷபராசி உங்களுக்கான ஏப்ரல் மாத முருகப்பெருமான் பலன்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். இல்லை உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற தகராறுகள் நீங்கி ஒரு புதிய வகையிலான ஒரு மாற்றம் ஏற்படும். ரீகன்சிலேஷன் நடக்கும், ரீகனெக்ஷன் ஏற்படும். நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி பண ரீதியான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கிடைக்க இருக்குது. சின்ன அளவிலான வாய்ப்புகளாக இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கும் போது அது பெரிய அளவிலான மாற்றங்களாக மாறும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் அந்த ஃபினான்ஷியல் அந்த க்ரோத் இருக்கு இல்லையா, அதானது நிச்சயமாக உங்களுக்கு வந்து நடக்கும் இந்த ஏப்ரல் மந்த் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பண ரீதியான, வேலை ரீதியான, இமோஷ்னல் ரிலேஷன்ஷிப் ரீதியான, ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள், நியூ பிகினிங்ஸ், ஸோ இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்குது. அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் சந்தோஷமான மனநிலைமையோட, அமைதியான ஒரு மனநிலைமையோட இந்த வாய்ப்புகளெல்லாம் welcome பண்ணவும், அதை கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கவும் நீங்கள் வந்து தயாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து இந்த ஏப்ரல் மாதத்துக்கான ஒரு மெசேஜ் அண்ட் ப்ரெடிக்ஷனாக கொடுக்குறாங்க.
மிதுன ராசி உங்களுக்கான ஏப்ரல் மாதம் முருகப்பெருமானுடைய பலன்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் பண ரீதியாக நிறைய சமீப காலமாக நிறைய ஏமாற்றங்களையோ இல்லை பண இழப்புகளையோ இல்லை நிறைய வீண் விரயங்களையோ சந்திச்சிருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட உங்கள் கல்லாவானது காலியாக இருக்கும்னு சொல்லலாம். உங்களோட சேவிங்ஸ் ஆனது வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து கரைஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தெரியாமல் இது எப்படி ஈடு கட்டுறது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் யோசிச்சுட்டு ஸ்தம்பித்து போயிருப்பீங்க இல்லையா? பட் கொஞ்சம் பொறுமையாகவும் இருந்திருப்பீங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும், பொறுமையாக இருக்கலாம், வெயிட் பண்ணலாம், ஸோ கண்டிப்பாக இந்த சூழ்நிலை மாறும் அப்படின்னு பொறுமை காத்திருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பொறுமைக்கான பரிசாக உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நல்ல நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. உங்களோட டைமானது கம்ப்ளீட்டாக ஒரு பாசிட்டிவாக இருக்க போகுது. ஒரு நெகட்டிவிட்டிலாம் கம்ப்ளீஷன் ஆக போகுது. புதிய வகையிலான இல்லை நீங்கள் ஏற்கனவே ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் அதுக்கான ஒரு சொல்யூஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பண ரீதியான நெருக்கடியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சீரமையும், எல்லாமே உங்கள் நிலைமை மாறும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு உங்களோட டைம் ஆனது ரொம்ப நல்லா இருக்கிறதுனால ஸோ நீங்கள் பொறுமையாக இருந்த விஷயத்துக்கான ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமான் இந்த ரீடிங்கில் வந்து உங்களுக்கு மெசேஜ் அண்ட் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்க. கடகராசி உங்களுக்கான முருகப்பெருமான் ஏப்ரல் மந்த் பலன்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் எதெல்லாம் ஒரு குழப்பமாக இருந்ததோ, எதுலெல்லாம் வந்து ஒரு இரட்டை மனநிலைமை, டபுள் மைண்ட் செட்டோடு இருந்திருக்கீங்களோ, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஆழ்மனதில் ரொம்ப நாளாக போட்டு உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு சில விஷயங்கள், அதனுடைய தீர்வுகள் தெரியாமல் நீங்கள் குழம்பி போனது, இது என்ன மாதிரியான மனநிலைமை, இது என்ன நடக்க போகுது, இது எதை நோக்கி போகுது அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் கண்டிப்பாக. அண்ட் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுப்பீங்க. ஸோ எல்லா நேரத்துலையும் எல்லா சூழ்நிலையும் நல்லது கெட்டது நிறை குறை எல்லா இடத்துலையும் எல்லா விஷயங்கள்லையும் பேலன்ஸ் பண்ணணும், பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுப்பீங்க. அண்ட் பேலன்ஸ்டாகவும் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய உணர்ச்சி வசம், உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு சில குவாலிட்டிஸ் வந்து ஏற்படும். அண்ட் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய அப்பா மூலியமாகவோ இல்லை உங்களுடைய அண்ணன், உங்களுடைய கணவர் இவங்க மூலியமாகவோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இமோஷ்னல் சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அதனால் எல்லா சூழ்நிலையும் என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு தெம்பும் கிடைக்கும். அண்ட் பண ரீதியான எல்லா விதமான விஷயங்களையும் நீங்கள் வந்து சமாளிப்பீங்க, பேலன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேருக்கு ரெண்டு வழியிலிருந்து வருமானம் வந்து வரும் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் அண்ட் மெசேஜ் கொடுக்குறாங்க.
சிம்ம ராசிக்கான ஏப்ரல் மாத முருகப்பெருமான் பலன்கள் பார்க்கலாம். இந்த சிம்ம ராசிக்கு உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய இன்ட்யூஷன் லெவலானது இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? உங்களுடைய மனதளவில் நீங்கள் வந்து ரொம்ப திடமாவீங்க. உங்களோட உள்ளுணர்வு வந்து சிறப்பாக செயல்படும், மேம்படும். நீங்கள் ஏதாவது பெண் தெய்வத்தை வழிபடுறீங்க, துர்கை, காளி இந்த மாதிரியான பெண் தெய்வத்தை வழிபடுறீங்க அப்படின்னா, ஸோ நிச்சயமாக இந்த பௌர்ணமி அப்போது ஏப்ரலில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அவங்களுக்கு ஒரு பூஜையோ ஒரு வேண்டுதலோ ஹீலிங்கோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது உங்களுக்கு நிச்சயமாக நிறைய நன்மைகளையும் பலன்களையும் கொடுக்கும். உங்களுடைய உள்ளுணர்வானது ரொம்ப ரொம்ப வந்து மேம்படும். ஸோ உங்களுடைய உள்ளுணர்வு மேம்படுறதால என்ன அடுத்து நடக்க போகுது, அதை எப்படி எதிர்கொள்ளலாம், வரக்கூடிய சவால்களை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்ற தெம்பு உங்களுக்கு உடல் அளவில் மட்டும் இல்லாமல் மனதளவுலையும் வந்து அது ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் ஒரு சில பேருக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் உங்களுடைய பார்ட்னர் உங்களை தேடி வந்து பார்க்குறது, சந்திக்கிறது, பேசுகிறது, ஸோ அவங்க மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து செய்வாங்க. அதையும் வந்து இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அண்ட் உங்களை சுற்றி சின்ன சின்ன சவால்கள், நெருக்கடிகள் ஏற்படும். ஆனால் அது எல்லாமே சமாளிக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் சமாளிச்சும் முடிப்பீங்க. கண்டிப்பாக இந்த பௌர்ணமி வளர்ப்பிறை நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் ப்ரெடிக்ஷனாக இருக்குது. கன்னி ராசி உங்களுக்கான ஏப்ரல் மாத முருகப்பெருமான் பலன்கள் பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வெளிநாடுகள்லேருந்து இல்லை வெளியூர்கள்லேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்கன்னா, ஸோ அங்கேருந்து உங்களுக்கு பிஸ்னஸ் கொலாபரேஷன் வந்து ஏற்படுறதுக்கான சூழல்கள் நிறையவே இருக்குது. நீங்கள் வந்து வெளிநாடு போகிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களுக்கு வந்து வரும். ஸோ கடல் தாண்டின வாணிபம், கடல் தாண்டின செயல்கள், தொழில்கள், வேலைகள், ஸோ இல்லை படிப்பு, இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். மாற்றம் மட்டும் இல்லை, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நிறைய மனதுக்கு நிறைவு அடையக்கூடிய, மனதுக்கு ஆறுதல் தரக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய மைண்டும் வந்து ஒரு காமான ஒரு மைண்ட் செட்டுக்கு போகும். நிறைய வந்து நீங்கள் யோசிச்சு யோசிச்சு ஹார்ட் பிரேக்கான விஷயங்கள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். ஒரு தெளிவான மனநிலைமைக்கு வந்து வருவீங்க. நிறைய ரெக்கவரி வந்து ஆவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து குடும்பத் தலைவராக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தின் மேலே நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு நீங்கள் செய்வீங்க.
அண்ட் நீங்கள் குடும்பத் தலைவராக இல்லாத பட்சத்தில் உங்களுடைய அப்பா இல்லை உங்களுடைய கணவர் இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒரு வெல்விஷர், ஒரு வயதில் மூத்தவங்க, ஸோ இவங்க வந்து உங்களுக்கு ஒரு மென்டல் சப்போர்ட்டும் அண்ட் உங்களுக்கு வந்து நீங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டம் போகிறதுக்கான அந்த இனிஷியல் சக்ஸஸுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் ஹேண்டாக உங்களுக்கு வந்து இருப்பாங்க, கை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் உங்களுக்கு இதுதான் மெசேஜ் அண்ட் ப்ரெடிக்ஷனாக கொடுக்குறாங்க. துலாம் ராசி உங்களுக்கான ஏப்ரல் மாத முருகப்பெருமான் பலன்கள் பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி இந்த மாதம் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் நடக்க போகுது. ஸோ நீங்கள் எதிர்பாராத விதத்தில் அந்த இன்ப அதிர்ச்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது. அண்ட் ஒரு விதை விதைக்க போகிறீங்க நீங்கள் உங்களோட லைஃபுக்கோ இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கோ இல்லை உங்களோட வேலை சார்ந்தோ. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு போயிட்டுருக்கீங்களோ வாழ்க்கையில், ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதத்தில் ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு விதையை வந்து நீங்கள் போட்டு அதை வந்து தொடங்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைய மனநிறைவையும் நிறைய சந்தோஷத்தையும் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் வந்து மனதளவில் நிறைய வந்து காயங்களுக்கு உள்ளாகியிருப்பீங்க, நிறைய ஹார்ட் பிரேக் சந்திச்சிருப்பீங்க, ரிலேஷன்ஷிப்லேயும் நிறைய பிரச்சனைகள் போயிருக்கும், பிரேக்கப் கூட ஆயிருக்கும், நிறைய பேருக்கு நிறைய சண்டை வந்திருக்கும், பிரியிற ஸ்டேஜ் கூட போயிருப்பீங்க, இமோஷ்னலி வந்து ரொம்ப வீக்காக போயிட்டுருப்பீங்க. மற்றதெல்லாம் என்ன நல்லா இருந்தால் என்ன, பட் உள்ளுக்குள்ளே நான் வந்து எனக்கு அந்த சந்தோஷம் இல்லையே அப்படின்ற ஒரு மனநிலைமையில் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு டைம் வந்து கோத்ரூ பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாக போகுது. நீங்கள் அனுபவித்த கஷ்டம், வலி, இந்த மாதிரியான விஷயங்கள், ஸோ இது எல்லாத்துக்கும் பலன் தர விதமாக உங்களுக்கு சந்தோஷமான தருணங்கள் இந்த ஏப்ரல் மாதம் நடக்க போகுது. இதில் ஏதோ ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் உருவாக்குறதுக்கு ஆயத்தமாக போகிறீங்க, அதை செய்ய போகிறீங்க. ஸோ அதை மனநிறைவோடையும் நிறைய சந்தோஷத்தோடையும் செய்ய போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்பில் உங்களுடைய பார்ட்னர் உங்களை தேடி வந்து மீட் பண்ணுவாங்க, பேசுவாங்க, ரீகன்சிலேஷன் நடக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் அண்ட் மெசேஜஸ் வந்து கொடுக்குறாங்க. விருச்சிகம் ராசி உங்களுக்கான ஏப்ரல் மாத பலன்கள், முருகப்பெருமான் பலன்கள் பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு வந்து முருகப்பெருமான் முதல்ல வந்து இந்த மாதம் என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்தே காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு மனக்கவலைகள் மட்டும்தான் மிஞ்ச போகுது. ஸோ நீங்கள் எதையும் எதிர்பார்க்காதீங்க.
அதுக்கு பதிலாக உங்கள் கையில் இப்போ என்ன இருக்குது, ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஸ்கில்ஸாக இருக்கட்டும், அதை டெவலப் பண்ணிக்க பாருங்கள், அதை சிறப்பாக செய்ய பாருங்கள் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு which means வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் நடக்க போகிறத பற்றியோ, இல்லை வந்து என்றைக்கோ நடக்க போகிறத பற்றியோ, இல்லை ஒரு விஷயம் வந்தால் தான் நான் அடுத்த ஸ்டெப் அடுத்த காலை எடுத்து வைப்பேன் அப்படின்றத பற்றியோ, அந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடாதீங்க, அதை நினைக்காதீங்க. அதுக்கு பதிலாக இப்போ உங்கள் கையில் என்ன இருக்கோ அது எந்த அளவுக்கு நல்ல விதமாக அமைச்சிக்கலாம் அப்படின்றதுல மட்டும் ஃபோக்கஸ்டாக இருங்க. அதுக்கான வேலைகளை சிறப்பாக நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அதுக்கான நல்ல விதமான சக்ஸஸ் அவுட்கம்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு சில நபர்களும் பழக்கமாகலாம், சில சர்க்கிளும் உருவாகலாம், சில வாய்ப்புகளும் உங்களை தேடி வரலாம். ஸோ வாய்ப்பை வந்து நம்ம உருவாக்கணும். அது நம்மக்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு உருவாக்கணுமே தவிர அது வரும் வரும்னு நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அது வரும்போது என்னோட திறமையை காட்டுறேன் அப்படின்றத காத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி கெட்டு போயிடும். ஸோ கடைசியில் வந்து ஒரு சோகம் மட்டும்தான் மிஞ்சும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள உங்களுடைய மனதை வந்து புகுத்திக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாகவே உங்களுக்கு முருகப்பெருமான் இந்த மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. தனுசு ராசி உங்களுக்கான ஏப்ரல் மாத முருகப்பெருமான் பலன்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகுது, சரிங்களா? ஒரு அவேக்கனிங் பீரியடாக இருக்க போகுது இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு. ஸோ இது இப்படிலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கலையே, இது இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கொடுக்கும், இது இந்த மாதிரியான ஒரு அவுட்கம்மை கொடுக்கும் நான் எதிர்பார்க்கலையே, நான் வேறு மாதிரி ஒன்று நினச்சிருந்தேன்னா இது இப்போ வேறு மாதிரி நடந்திருக்கே அப்படின்ற மாதிரி நடக்கும். ஸோ இது சில பேருக்கு வந்து நீங்கள் கெட்ட விஷயங்களாக முடியும் நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் நல்ல விதமாக முடியும். நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு நடந்த விஷயங்களில் ஒரு ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஏன்னா நீங்கள் ஒரு சில விஷயத்த உணர போகிறீங்க இந்த ஏப்ரல் மாதம். எஸ்பெஷலி வந்து நீங்கள் ஃபேமிலி, குடும்பம் கட்டமைப்பு, குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு நிறை குறைகளை உடையது, எந்த அளவுக்கு ஒரு குடும்பம் சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு, எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாது, எந்த அளவுக்கு குடும்பத்தால் நல்ல மாற்றங்களும் பாதிப்புகளும் ஏற்படும், இது எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உணர போகிறீங்க. ஸோ அந்த புரிதல், அந்த மாதிரியான விஷயங்களுக்காக சில சூழல்கள் உங்களை சுற்றி உருவாகும். ஆனால் கண்டிப்பாக முருகருடைய ஒரு பிளெஸ்ஸிங்கும் சரி, சப்போர்ட்டும் சரி, நிச்சயமாக உங்கள் கூட இருக்கும், சரிங்களா? முருகர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார், எந்த விதத்துலேயும் உங்களை கைவிட மாட்டார் கண்டிப்பாக. ஏன்னா சில லேர்னிங் ப்ராசஸும் அவேக்கனிங் ப்ராசஸும் இந்த மாதம் நீங்கள் எதிர்பாராத வகையில் நடக்க போகுது. ஸோ குடும்பமும் இதில் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருக்கும்.
இந்த லேர்னிங் ப்ராசஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவுட்கம் ஏற்படும், நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி முருகர் வந்து இந்த ஏப்ரல் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் அண்ட் மெசேஜஸ் உங்களுக்கு வந்து கொடுக்குறாரு. மகரம் ராசி உங்களுக்கான ஏப்ரல் மந்த் முருகப்பெருமான் பலன்கள் பார்க்கலாம். ஸோ மகர ராசி உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்து சூரிய பகவானுடைய ஒரு அனுகிரகம் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைய புதிய விஷயங்கள் நீங்கள் தொடங்கிறதுக்கும் ஆரம்பிக்கிறதுக்கும் அதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நிறைய வகையிலான சந்தர்ப்ப சூழ்நிலையை வந்து உருவாக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் உடல் அளவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உங்களோட ஹெல்த் வந்து நிறைய இம்ப்ரூவ் ஆகும். ஸோ உங்களுடைய அக அழகு, ஸோ வெளிப்புற தோற்றத்தில் வந்து நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். நிறைய வந்து நல்ல விதமான சேஞ்சஸ் வந்து ஏற்படும். கொஞ்சம் நிறைய பேருக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து அழகாக தெரிவிங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். அண்ட் உங்கள் அப்பா, அம்மா, உங்களோட பெற்றோர்கள், ஸோ இவங்க சைட்லேருந்து உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளும் பிளெஸ்ஸிங்கும் கிடைக்கிறதால இந்த பிரபஞ்சம் சூரிய பெருமான் வந்து பகவான் வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை, அதாவது ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து நல்ல முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய, ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அம்மா அப்பாவை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிறதுனாலையும் நீங்கள் அவங்களுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கிறதாலையும் ஸோ நிறைய மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகளும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த ஏப்ரல் மாதத்தில் யாரெல்லாம் வந்து குழந்தைக்காக வேண்டி முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டீங்களோ, குழந்தைக்காக எதிர்பார்க்குறீங்களோ, ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் செய்யும் போது கண்டிப்பாக அது வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படின்றதும் உங்களுக்கு முருகப்பெருமான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான மெசேஜ் அண்ட் ப்ரெடிக்ஷனாக கொடுக்குறாங்க. கும்பராசி உங்களுக்கான ஏப்ரல் மாத முருகர் கணிப்புகள் பார்க்கலாம். ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் சாணக்கியத்தனமாக இருக்கணும் அப்படின்றாங்க. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, இந்த ஒரு வரியை நீங்கள் மனதில் எப்போவுமே வச்சுக்கணும். ஏன்னா உங்களை யாராவது உணர்வு ரீதியாக சுரண்டி, உணர்வு ரீதியாக உணர்ச்சி வசப்படுத்தி உங்ககிட்ட இருந்த நல்ல விஷயங்களை பிடுங்கிட்டு அவங்க உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஸோ பார்க்குற எல்லாமே வெளுத்ததெல்லாம் பால் இல்லை, மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல. இந்த விஷயங்களை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான கர்ம பலன்களும் ஏற்படும், நல்ல விதமான காரிய சித்தியும் ஏற்படும். ஸோ ஒரு சாணக்கியத்தனமாக சாணக்கிய தந்திரமாக நீங்கள் வந்து செயல்படணும். அப்படி செயல்படும் போது நிச்சயமாக உங்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்களும் சரி, நீங்கள் உணர்ச்சி ரீதியாக ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைச்சே தீரும் இந்த ஏப்ரல் மாதம். ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி சாணக்கியத்தனமாக யோசிக்கணும். அதாவது சாணக்கியத்தனம் அப்படின்றது புத்திசாலித்தனமாக இருக்கணும், தந்திரமாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா, அதே மாதிரி ரொம்ப அவேர்னஸாகவும் இருக்கணும். சுற்றி என்ன நடக்குது, நாளைக்கு அடுத்து நம்மளுக்கு வரப்போகிறது என்ன அப்படின்றத கொஞ்சமாவது கான்ஷியஸாக அவேர்னஸாக இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய எல்லா விதமான சூழலுக்கான அவுட்கமும் கிடைக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கிடைச்சே தீரும். சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு முருகப்பெருமான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான அட்வைஸ் அண்ட் ப்ரெடிக்ஷனாக கொடுக்குறாங்க. மீனராசி உங்களுக்கான ஏப்ரல் மாத முருகப்பெருமான் பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் மனதளவில் நிறைய விஷயங்களை தாண்டி வருவீங்க. உணர்வு ரீதியாக நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படும். நீங்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி போகிறீங்க அப்படின்ற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கட்டும், செய்கிற விஷயங்களாக இருக்கட்டும், அதில் வந்து சந்தோஷத்தோட மனநிறைவோடு செய்வீங்க. எல்லாமே உங்கள் எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் செய்கிறதால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமான ஒரு சந்தோஷமான மனநிலைமை உங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் உருவாகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மனதளவில் நீங்கள் எதெல்லாம் முடங்கியிருந்தீங்களோ உணர்வு ரீதியாக அந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. முன்னேற்றத்தை நோக்கி சந்தோஷ மனநிலைமையோடு வெளியே வருவீங்க. ஸோ நீங்கள் எதை விதைச்சிங்களோ அதுக்கான நல்ல அறுவடை உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் அதுவும் முக்கியமாக நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் தெளிவான மனநிலைமையோடையும் நீங்கள் வந்து செயல்படுவீங்க இந்த ஏப்ரல் மாதம். அண்ட் உங்களுக்கு 30லேருந்து 40 வயதில் இருக்கக்கூடிய பெண்ணால் உங்களுக்கு ஒரு நல்ல விதமான அவுட்கம்ஸ் கிடைக்கும். அவங்களால ஒரு ஆதாயம், நல்ல காரியம் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷனுக்கு வந்து நீங்கள் போவீங்க. ரெண்டு பேருமே, நீங்கள் மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்ட்னரோட ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷனுக்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் இந்த மாதம் வந்து ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு முருகப்பெருமான் ஏப்ரல் மாதத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு message and advice prediction. So viewers, நீங்கள் இன்றைக்கி முருகப்பெருமானோடைய ஏப்ரல் மந்த்துக்கான பலன்கள் பார்த்துட்டீங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓ முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை வேறு ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.